நம்ம குடும்பத்தை இந்த நிலைமைக்கு ஆளாக்கணும் அந்த சுந்தரத்தை நான் சும்மா விட மாட்டேன் அவன் வீட்டுக்கு வேணா அவன் நல்லவனா இருக்கலாமா ஆனா நம்மளை பொறுத்த வரைக்கும் அவன் எப்பவுமே எதிரிதான் இது பாரு நான் சொல்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ நீ அவனை பள்ளி வாங்கணும் ஆனா நீ தான் பள்ளி வாங்குறன்னு யாருக்கும் தெரியக்கூடாது பக்காவா பிளான் பண்ணி பண்ணணும் ம் சரிண்ணா நான் பார்த்துக்கிறேன் நான் என் சொந்த வேலையா என் ஊருக்கு வந்திருக்கேன்பா என்கிட்ட கூட கன்சல்ட் பண்ணாம எதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் போறீங்க ஈஸியா யாருக்கும் பிரச்சனை வராம பேசி தீர்த்துருக்கலாம்ல கடைசியில் இவ்வளவு பெரிய பிரச்சனை இழுத்து விட்டீங்க நான் நேரைய வரேன் போனவே என்ன பார்த்தா பதட்டமா ஓடி வர அந்த தேவராஜ் இல்லனா அவன் சூசைட் பண்ணிட்டானா என்னடா சொல்ற உனக்கு யார் தகவல் சொன்னாங்க டேய் தப்பான தகவலா இருக்க போகுதுடா சரியா விசாரிச்சியா விசாரிச்சேண்ணா தேவராஜோட பக்கத்து வீட்டுல இருக்கிற பன்னீர் பண்ணிருந்தேன் நான் ஃபோன் பண்ணி சொன்னான் அவன் இப்ப தேவராஜ் தான் இருக்கான் ஏய் இப்பதான்டா அவன் விஷயமா அவனுக்கு சாதகமா பேசிட்டு இருந்தேன் இப்படி அவசரப்பட்டானு அண்ணா நீங்க அவனுக்கா பேசிட்டு இருக்கீங்க ஆனா அவன் உங்க மேலேயே பழியை போட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கானா என் மேல என்ன பழி சொல்ல முடியும் தேவராஜ் பண்ண தப்பெல்லாம் நீங்க தான் பண்ணதாவும் அவன் மேல பழியை போட்டு அவன மாட்டி விட்டீங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் தலைகீழ மாத்தி சொல்லிட்டு அவன் செத்து போயிட்டான உயிரே போனாலும் மானம் போயிட கூடாதுன்னு மாத்தி பேசிட்டு செத்து இருக்கான் அண்ணா எல்லாத்தையும் அவன் பண்ணிட்டு அநியாயமா பழிய உங்க மேல போட்டான இப்ப என்னென்ன பண்றது நாம அதை யோசிச்சு நாம என்ன பண்ண போறோம் வாஜ் வீட்டு போற சொல்றது கேளுங்கண்ணா வேணா நாம பஸ் பிடிச்சி அங்க போறதுக்குள்ள லேட் ஆயிரும்ண்ணா அதுவும் இல்லாம அந்த தேவராஜோட சாவுக்கு காரணம் நீங்க தான் எல்லாரும் கொலவெறியில இருப்பாங்கண்ணா பிரச்சனை பெருசாயிருந்தா வேணா என்ன கேள்வி பேசுற ஒன்றா வேலை பார்த்தோம் உயிரை விட்டுட்டான் அவன் வீட்டுக்கு போய் நாலு வார்த்தை ஆறுதலாக சொல்ல வேணாம் மேடா சரிண்ணா ஆனால் அந்த பன்னீர் பேசுறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா டேய் நடந்தது என்னென்னு என் மனசாட்சிக்கு தெரியும்டா என்ன நடந்தாலும் பரவாயில்ல வா போகலாம் அண்ணா வாடா சொன்னா கேளிங்கண்ணா அண்ணா